சார் வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்க.
சார், இந்த கரண்டா இந்த கோல்டு பிரைசஸ் வந்துட்டு ஒரு எக்ஸ்ட்ராடினரியான இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கிறத நம்ம பாக்குறோம் சார். இதற்கான முக்கியமான காரணங்கள் என்ன?
எக்கனாமிக் அன்சர்டனிட்டி அப்படின்னு சொல்லலாம். எப்பவுமே தங்கம் வந்து ஏதாவது ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் கான்ஃப்ளிக்ட் வருது, இப்போ யாருக்கோ சண்டை வருது, இந்தியா பாகிஸ்தானுக்கு சண்டை வருது, இல்லை யுக்ரைன் ரஷ்யாவுக்கு சண்டை வருது, இஸ்ரேல் பாலஸ்தீன்ல சண்டை வருது, இதை மாதிரியான சண்டை வரும்போது என்ன ஆகும்னா தங்கத்தோட விலை கண்டிப்பாக மேலே போகும். இப்போ என்ன ஆயிட்டு இருக்குன்னாக்கா எக்கனாமிக் அன்சர்டனிட்டி, டேரிஃப் அப்படின்ற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேசப்படுது கடந்த ஒரு வருஷமாவே, போன செப்டம்பர்ல இருந்தே. அது நம்பர் 1. அது நம்பர் 2 பார்த்தீங்கன்னா முந்தா நேற்று என்ன ஆச்சு, இந்தியா, ரஷ்யா, சைனா இந்த 3 பேரும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சிஸ்டமா செயல்படுறதுக்கு ஒரு முயற்சிகளை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஐசோலேட்டடா யூஎஸ் இன்னொரு ஒரு இடத்துல நின்று தனியா இருக்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வந்திருக்கு. இது என்ன ஆயிருக்குனாக்கா ஒரு ஷாக்கிங் வேவ்ஸை வந்து உலகத்துக்கு கொடுத்துருக்குது. ஏன்னா இதை மாதிரியான ஒரு பைபோலார் டைம் ஜியோ பொலிட்டிக்கல்ல வந்ததே கிடையாது. இது எக்கனாமிக் அன்சர்டனிட்டி கண்டிப்பா இது வந்து ஒரு ஜியோ பொலிட்டிக்கல் கான்ஃப்ளிக்டும் கூட. நிறைய கண்ட்ரிஸ் என்ன பண்றாங்கன்னாக்கா எப்பவுமே வந்து யூஎஸ் பாண்டை தான் ரொம்ப சேஃபா நம்பி வாங்குவாங்க, யூஎஸ் ட்ரெஷரின்னு சொல்லக்கூடியது. ரெண்டாவது எப்பவுமே ரிசர்வ்ல யூஎஸ் டாலரை வச்சிருப்பாங்க சென்ட்ரல் பேங்க்ஸ். இப்போ அவங்களே என்ன பண்றாங்கன்னாக்கா யூஎஸ் டாலருக்கு பதிலாக யூஎஸ் ட்ரெஷரியை வாங்குறதுக்கு பதிலாக தங்கத்தை வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. மொத்தம் 5 ரீசன். முதல்ல டி டாலரைசேஷன். டாலர் தான் டாலருக்கு நிகராகத்தான் உலகத்திலேயே எல்லா பரிமார்க்கமும் நடக்குது. அந்த பரிவர்த்தனை பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அந்தந்த கரன்சிலையும் தங்கம் மூலமாக நடக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு ஃபியூச்சர்ல. ரொம்ப சீக்கிரம் மாறுமா? மாறாது. பட் இது ஒரு ஸ்டார்டிங் ஸ்டேஜ், நம்பர் 1. நம்பர் 2 US ட்ரெஷரியை பற்றி பேசிட்டோம் நம்ம. நம்பர் 3 எக்கனாமிக் அன்சர்டனிட்டி, டேரிஃபை பற்றியும் பேசிட்டோம். Number 4 strong demand from central banks. Russia, China, Singapore, Turkey, India இது மாதிரியான கண்ட்ரிஸ் எல்லாம் தொடர்ந்து தங்கத்தை என்ன பண்ணுறாங்க, கண்ட்ரிஸே வாங்க ஆரம்பிக்கிறாங்க. இதனால என்ன ஆகுதுன்னா தங்கத்தோட பிரைஸ் மேலே போயிட்டே இருக்குதா. ரீட்டைல் இன்வெஸ்டர் என்ன பண்றாங்க, தங்கத்தை எப்பவும் இல்லாத அளவுக்கு துரத்தி துரத்தி ETF மூலமா வாங்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா தங்கத்தை பிசிக்கலா வாங்கக்கூடியதை விட ஆன்லைன்ல கோல்டு, எலக்ட்ரானிக் கோல்டா வாங்கக்கூடிய இன்வெஸ்டர்ஸ் ரொம்ப அதிகமாயிட்டாங்க. ஸோ நீங்க ஒரு ETFல தங்கத்தை வாங்கும்போது என்ன பண்ணுவார் அந்த ஃபண்ட் மேனேஜர், பிசிக்கல் கோல்டை திரும்ப வாங்க. ஸோ இந்த ஒரு 5 ரீசன்னால தான் தங்கம் மேலே கண்டினியூஸா மேலே போயிட்டே இருக்கு.
ஸோ இந்த விலை உயர்வானது ஒரு தற்காலிகமானது தான் அப்படின்னு நினைக்கிறீங்களா, இல்ல ஒரு லாங்கர் ரன்ல இதே பிரைஸ் தான் இருக்க போகுது அப்படின்னு நினைக்கிறீங்களா சார்?
அடுத்து வரக்கூடிய ஈவெண்ட்ஸை பொறுத்து இருக்கு.
இப்போ whatever the geopolitics and whatever the trade uncertainty, இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அடுத்த 3லேருந்து ஒரு 6 மாதத்துக்கு நிச்சயமாக இருக்கும். ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரு ரெண்டு கண்ட்ரி ஒரு கான்ஃப்ளிக்ட் இருக்குன்னாக்கா உடனே சால்வ் ஆகாது அது. ஸோ இந்த ஒரு அன்சர்டைன் ஆக்டிவிட்டினால தங்கத்தோட மொமெண்டம் அந்த ஒரு டெக்னிக்கல் சார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக இருக்குது, அக்ரஸிவாக தான் இருக்குது. நெக்ஸ்ட் 3 to 6 months இன்னுமே ப்ரைஸ் ஏறுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது.
இப்போ ஒருவேளை இந்த பேச்சுவார்த்தையெல்லாம் வந்துட்டு சுமூகமா முடிஞ்சு அந்த மாதிரி ஒரு நிலைமை வந்தா ஃபாலோயிங் வீக்ஸ்ல ஒரு பிரைஸ் டிராப் எக்ஸ்பெக்ட் பண்ணலாமா சார்?
கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். எப்போ உங்களுக்கு வந்து சர்டனிட்டி வருதோ, எப்போ ஒரு சுமூகமான உறவு இந்தியா யூஎஸ்க்கு, இல்லை யூஎஸ் வந்து நான் டேரிஃப் வந்து நான் விலக்கி கொள்கிறேன், இல்லை இதை மாதிரி ஏதாவது ஒரு கம்யூனிகேஷன் வருது அப்படின்னாக்கா தங்கத்தோட விலை கண்டிப்பாக கீழே போகும்.
ஸோ இப்போ இதுதான் வந்து இந்த மிடில் கிளாஸ் இன்வெஸ்டர்ஸ்க்குலாம் வந்துட்டு இது ஒரு கரெக்ட் டைம் ஃபார் அதாவது மிடில் கிளாஸ் இன்வெஸ்டர்ஸ்க்குலாம் வந்துட்டு ஒரு ஸ்மால் ஸ்கேல்ல இன்வெஸ்ட் பண்றவங்களுக்கு இது ஒரு ரைட் டைம் ஃபார் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு எடுத்துக்கலாமா சார்?
சரி, தங்கத்தை வாங்கும்போது தயவு செஞ்சு டைம் பண்ணாதீங்க. இதுதான் கரெக்ட் டைம், நம்ம இப்போ வாங்கலாமா இல்லை பொறுத்திருந்து வாங்கலாமா? நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களோட நெட்ஒர்த்தில் 10லேருந்து 15% வாங்கிடுங்க. அதுக்கான அப்ரிசியேஷன் ஒரு 9 இல்லை ஒரு 10% வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர் என்ட்ரி ஆகும்போது ரெண்டு விதமான ரிஸ்க் இருக்கு அவருக்கு. ஒன்று என்ட்ரி பாயிண்ட் ரிஸ்க். இந்த ரிஸ்க் என்னன்னாக்கா ஒரு அதிகப்படியான ப்ரைஸ்ல 10,000 ரூபாய் ஒரு கிராம்னு ஒரு என்ட்ரி ஆகுறாரு. ஷார்ட் டேர்ம்ல நீங்க சொன்ன மாதிரி ஏதாவது ஒரு ஈவெண்ட் நார்மலைஸ் ஆயிடுச்சு, அன்சர்டனிட்டி போயிடுச்சுன்னா ப்ரைஸ் கரெக்ஷன் ஏற்படும். ஸோ ஒரு ஷார்ட் பீரியட் ஆஃப் டைமுக்கு அவருக்கு ஒரு லாசஸ் ஏற்படலாம். ஸோ இது பேர் வந்து என்ட்ரி பாயிண்ட் ரிஸ்க். இது நம்பர் 1. நம்பர் 2 பார்த்தீங்கன்னாக்கா இந்த ரிஸ்க் வர ஆரம்பிச்சிச்சுனாக்கா இது வரைக்கும் தங்கம் கொடுத்த ரிட்டர்ன்ஸை இனிமேல் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. தங்கம் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 35% ஒரு ஒரு வருஷமும் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துட்டு வந்தது. அந்த அளவுக்கு அதிகமான ரிட்டர்ன்ஸ் வரும்னு நம்பி தான் இன்வெஸ்டர்ஸ் என்ன பண்ணுறாங்க, முதலீடு பண்ணுறாங்க. ஆனால் அவ்வளோ பெரிய ஒரு ரிட்டர்னை கொடுக்காது, லோ ஈல்டுக்கு போயிடும் அது.
ஓகே சார், இப்போ இந்த டாரிஃப் நெகோசியேஷன்ஸ் மட்டும் இல்லாம இப்போ தங்கம் விலை குறையணும் அப்படின்னா வேற எந்தெந்த ஃபேக்டர்ஸ் எல்லாம் நம்ம கவனிக்கணும் சார்?
டேரிஃப் மட்டும் இல்லாமல் அந்த டீடாலரைசேஷன் அது எந்த அளவுக்கு வந்து சென்ட்ரல் பேங்க்ஸ் தொடர்ந்து தங்கத்தை வாங்குறாங்கன்றதை கண்டிப்பாக வந்து இன்வெஸ்டர்ஸ் நோட் பண்ணணும், ஃபோர்காஸ்ட் பண்ணணும். நம்பர் 1. நம்பர் 2 பார்த்தீங்கன்னாக்கா முதல் முறையாக ரஷ்யாவும் சவுதி அரேபியாவும் வெள்ளியை கூட வாங்க ஆரம்பிச்சாங்க. எந்த கண்ட்ரியுமே சென்ட்ரல் பேங்க்ஸுமே இது வரைக்கும் வெள்ளியை வாங்கினதே இல்லை. ஆனால் ரஷ்யாவும் சவுதி அரேபியாவும் வெள்ளியை வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு எமர்ஜிங் ட்ரெண்ட்ஸ் அது.
இன்வெஸ்டிங்ல பார்த்தீங்கன்னாக்கா this has never happened before அப்படின்னு ஒரு வாக்கியம் வரும். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நடக்குது, this time is different. So this time it is definitely different. இந்த மாதிரியான தங்கத்தோட விலை அன்சர்டனிட்டினால தொடர்ந்து ஒரு 4 வருஷமா மேலே போனதே இல்லை. ஸோ இப்படி அது போகும்போது என்ன ஆகும்னாக்கா அதோட momentum technically it is strong now for next 3 to 6 months.
So இப்போ இந்த டீடாலரைசேஷனை பார்க்கணும் அப்படின்னா இப்போ நாடுகள் எல்லாருமே அந்த மாதிரியான ஒரு ஷிஃப்ட்ல தானே சார் இருக்காங்க. ஸோ இப்போ அடுத்த சில மாதங்கள்ல அதை எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது இல்லையா?
டீடாலரைசேஷன் மொத்தமாக நடக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷம் கூட ஆகலாம். அது எடுத்தோம் கவுத்தோம்னு நீங்கள் வந்து நம்ம நினைக்கிற மாதிரி நடக்கவே முடியாது. அமெரிக்காவுக்கு நிறைய ஃப்ரெண்ட்லி நேஷன் இருக்கு, அவங்க சொல்றதை கேட்கக்கூடிய நேஷன்ஸ் நிறைய இருக்கு. அவங்க கண்டிப்பா எல்லா ட்ரேட்ஸுமே வந்து டாலர் மூலமா மட்டும்தான் பண்ணுவாங்க. இன்னைக்குமே பார்த்தீங்கன்னா 75% of the oil distribution America தான் அந்த ஓபெக் மூலமா கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த 75% என்ன ஆகும்னாக்கா யூஎஸ் டாலர் மூலமா மட்டும்தான் விற்பாங்க அவங்க. ஸோ நிறைய கண்ட்ரீஸோட கரன்சிஸ் பார்த்தீங்கன்னா அகைன்ஸ்ட் யூஎஸ் டாலருக்கு பெக்குடாக இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் திராம்ஸ் எடுத்துக்கோங்க. Dirhams is pegged against US dollar. So US dollar மேலே போனாக்கா திராம் மேலே போகும், யூஎஸ் டாலர் கீழே போனாக்கா திராம் கீழே போகும். ஆனால் இந்தியன் ருப்பி அப்படி இல்லை, இண்டிபெண்ட். இது நிறைய கரன்சி வந்து யூஎஸ்க்கு நிகராக பெக் பண்ணி இருக்கிறதுனால அந்த டீடாலரைசேஷன் ரொம்பவுமே சிரமமான விஷயம். But this is the first step.
So இப்போ எனி டைம் இந்த ஒரு நியர் ஃபியூச்சர்ல கோல்டு பிரைஸ் வந்துட்டு குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10%க்கு மேல குறையும் அப்படின்னு சொல்ற மாதிரி ஏதாவது வாய்ப்பு இருக்கா சார்?
இது பேர் தான் ப்ராஃபிட் புக்கிங். எப்பெல்லாம் ஒரு அசெட் வந்து அளவுக்கு அதிகமான ரிட்டர்ன்ஸை கொடுக்குதோ இன்வெஸ்டர் என்ன பண்ணுவாங்க, பார்ஷியலாக அந்த இடத்துல எக்ஸிட் பண்ணுவாங்க. ஸோ அதை மாதிரியான ஒரு ஸ்லைட் கரெக்ஷன், ஷார்ப் கரெக்ஷன் வர்றதுக்கு ஒரு சின்ன ஒரு சான்சஸ் இருக்கு. ஆனால் டெக்னிக்கல் சார்ட்ஸ் என்ன சொல்லுதுன்னா கண்டினியூஸ் டிமாண்ட் அடுத்த ஒரு 3-4 மாசத்துக்கு இருந்துகிட்டே தான் இருக்கு. நடுவில் ஒரு ஷார்ப் டிப்பு வந்தாலும் கோல்டு பிரைஸ் இன்னமுமே கொஞ்சம் ஸ்லைட்டாக மேலே போகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கத்தான் செய்யுது.
ஸோ இப்போ போன வருஷம் இருந்த அளவுக்கு ப்ரைஸஸ் குறையணும் அப்படின்னா இன்னும் எவ்வளவு காலம் எடுக்கும் சார்?
அது வரப்போற ஈவெண்ட்ஸ் தான் டிசைட் பண்ணும். இப்போ நாளைக்கு இப்போ ட்ரம்ப் 2 நாள்ல 2 விதமான கம்யூனிகேஷன் கொடுத்துருக்காரு. முதல்ல என்ன சொன்னாருனாக்கா, India, Russia, China darkest hour they are not going to do well அப்படின்ற மாதிரியான ஒரு ட்வீட்டை போட்டாரு. நேற்று இன்னொரு ஒரு ட்வீட்டு, ஒரு நாளைக்கு அப்புறம் இன்னொரு ஒரு tweet, India is a very friendly country for America and Prime Minister Narendra Modi is a very good friend of mine, but he is having a friendly relationship with China which I don't like. அவரோட ஸ்டாண்டையே அவர் என்ன பண்ணிருக்காரு, ஒரே நாளில் மாத்திக்கிறாரு. ஸோ இதை மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து நாளைக்கு இந்த மாதிரி ஒரு டேரிஃபோ எக்கனாமிக் அன்சர்டனிட்டியோ போயிடுச்சுனாக்கா மாறுறதுக்கும் ஒரு சான்ஸ் இருக்கு.
ஸோ அப்போ இந்த நெகோசியேஷன்ஸ் பொறுத்து தான் கோல்டுடைய பிரைஸ் இருக்கு அப்படின்றது தானே சார் இப்போ உண்மை?
உண்மை அதுதான், டிமாண்டும் அப்படி தான் இருக்கு.
கண்டிப்பா சார், நிறைய தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
நன்றி.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.